இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பனிரெண்டு பதிமூன்று. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். Psalms seventy-two verse twelve and thirteen. For he will deliver the needy when he cries, the poor also, and him who has no helper. He will spare the poor and needy, and will save the souls of the needy. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறவரும் நமக்கு விடுதலையும் கொடுக்கிற தேவனுமாய் இருக்கின்றார். நீங்களும் நானும் அவரை கூப்பிடுகின்ற போதெல்லாம் அவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களையும் என்னையும் அவர் எல்லா விதமான கஷ்டத்திலிருந்தும் பாடுகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் அவர் விடுதலை செய்வார். ஆம், உங்களையும் என்னையும் விடுவிக்கும்படியாகவே இந்த தேவன் நமக்காக இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தார். ஒவ்வொருடைய பலவீனங்களையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். ஒவ்வொருவருக்கும் அவர் தன்னுடைய பலனை கொடுக்கும்படியாய் உங்களையும் என்னையும் தன்னுடைய பலனால் இடைக்கட்டி கொள்ளும்படியாய் அவர் விரும்புகின்றார். வேதம் சொல்கிறது, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறாராம். ஆம், மனிதனுக்கு தேவையானது நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சமாதானமான ஒரு வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த உலகத்துல, பாடுகள் நிறைந்த உலகத்துல வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் இந்த நாளிலே கொடுக்கிறதான அந்த ஆறுதலான வார்த்தை என்ன? என் மகளே, என் மகனே, நீ கலங்காதே, நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். உங்களுடைய சிறுமையான எல்லா காரியத்திலும் இருந்தும் உங்களுடைய கஷ்டமான காரியங்களிலிருந்தும் நான் உங்களை விடுவிப்பேன். நான் உங்களுடைய தேவனா இருக்கின்றேன். உலகத்தில் வாழ்கிற நமக்கு சோதனையை கொடுக்கிற இந்த சாத்தானுடைய கிரியைகளை அவர் நிச்சயமாய் நிர்மூலப்படுத்தி நம் ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து அவர் விடுதலை கொடுப்பார். துன்பத்திலிருந்து நமக்கு அவர் விடுதலை கொடுப்பார். ஆபத்திலிருந்து வியாதியிலிருந்தும் அவர் நம் ஒவ்வொருவரையும் விடுவிப்பார். கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை ஒன்று என்று வேதம் சொல்கிறது. அவருடைய பிரசன்னம் நமக்குள் எப்பொழுதும் தங்கியிருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட இருக்கின்ற போது, அவர் நமக்குள் இருக்கின்ற போது அவர் நிச்சயமாய் விடுவிப்பார். வேதம் சொல்கின்றது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட, அவருக்கு தன்னுடைய இருதயத்தில் இடத்தை கொடுத்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர் நிச்சயமாய் விடுதலை கொடுப்பார். ஆம், உலகத்திலே வாழ்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்து தேவைப்படுகின்றார். அவர்தான் உங்களையும் என்னையும் விடுவிக்க கூடும். அவர் மாத்திரமே உங்களுக்கும் எனக்கும் நிம்மதியை கொடுக்க முடியும். அவர் மாத்திரமே உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை கொடுக்க முடியும். நம்புவீர்களா? ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, சிறுமையான ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் அப்பா, பாடுபடுகிற வேதனையில் இருக்கிற ஒவ்வொருவருடைய கூப்பிடுதலுக்கும் நீர் உம்முடைய செவியை எப்பொழுதும் திறந்து வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அவர்களுக்கு பதிலை கொடுத்து ஒவ்வொருவரையும் நீர் விடுவிக்கிறதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே விசுவாசித்து நம்பின ஒவ்வொருவரையும் நீர் விடுதலை செய்ததற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.